இன்னும் ஒரு சில மாதங்களில் வலிமையான ஒரு கூட்டணியை நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி அமைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது போல நீங்கள் எதிர்பார்த்தது போல சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் பச்சை மையில் அன்புமணி ராமதாஸ் கையெழுத்திடுவார் அப்படின்னு நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவில் பேசியிருக்கிறார்கள். ஏடா இது பாஜக கூட்டணி பாமக இருந்துச்சு, இப்ப என்ன திடீர்னு புது கூட்டணி, புதுசா ராமதாசுக்கு, ஏன்னா ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையில இப்ப சண்டை. அன்புமணி ராமதாஸ் புதுசா எதுவும் கூட்டணி அமைக்க போறாரா? ஏற்கனவே திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக பாஜக ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம். இப்ப இவர் வந்தாருன்னா இவரு அஞ்சாவது கூட்டணியால இருப்பாரு. என்ன நடக்க போகுது? இப்ப இவர் தலைமையில யாரெல்லாம் கூட்டணி சேர போறா அப்படின்னு யோசிக்கின்ற பொழுதே அடுத்த கேள்வி எழுகிறது. இவர் ஒருவேளை தனித்து ஒரு கூட்டணியை அமைத்து போட்டியிடுவாரே என்று சொன்னால் வட மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் அதிமுக நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று சொன்னார் அல்லவா? அது நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நேற்றைய பொதுக்குழு மிக உறுதியாக நமக்கு சொல்லுகிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது பாமகவில்? இருநூறு தொகுதிகளை வெல்லுமா திமுக உள்ளிட்டவற்றை பற்றி விரிவாக பேச இருக்கின்றோம் இந்த வீடியோவில். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil Kelvi யை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வாறு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லி அவர் நின்னார், உங்களுக்கு தெரியும். பட் இன்னும் ஒரு தொகுதியில கூட வெல்ல முடியவில்லை, அது நமக்கு தெரியும். ஆஹ் அந்த தேர்தலில் தான் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேனா கொடுத்தார் அன்புமணிக்கு. கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய் மகனே, வெற்றி பெற்று நீ கோட்டைக்கு செல்லுகின்ற பொழுது இந்த பேனாவில் தான் கையெழுத்திட வேண்டும் அப்படின்னு கொடுத்தார். அந்த பேனாவெல்லாம் நேற்று நினைவுபடுத்தி பேசுறாங்க. மருத்துவர் ஐயா கொடுத்தாரே அந்த பேனா, அதில் எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் கோட்டைக்கு சென்று கையெழுத்திடுவாருங்கிறாங்க. என்ன கையெழுத்து போடுவார்னு நமக்கும் தெரியல. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் ஏற்கனவே இவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கி அனுப்புனாங்கல்ல டெல்லிக்கு, அங்கேயே போய் ஒழுங்கா கையெழுத்து போடலையாம, கடைசி நாள் கூட அவைக்கு போலேன்னு பேசிக்கிறாங்க. இருக்கிறதுலே மிக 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 குறைவான வருகை பதிவேடு கொண்ட அட்டண்டன்ஸ் ரொம்ப லோ அப்படின்னு பார்த்தா அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் தான் சொல்றாங்க. அவைக்கே போறது இல்லையாம, இவர் சட்டப்பேரவைக்கு போய் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இப்படியானது ஒரு கூட்டணி அமைந்திருந்தால் அது ஒரு வலிமையான போட்டியை திமுகவிற்கு கொடுத்திருக்கும் என்பதை நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன். ஆனா இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க? திமுக கூட்டணி உடைஞ்சிரும், திமுக கூட்டணி அந்துரும், அவர் அங்க போயிடுவாரு, இவர் இங்க போயிடுவாரு, இவர் அங்க அவர்கிட்ட போய் சேர்ந்துருவாரு. நான் உறுதியாக சொன்னேன், மிக உறுதியாக சொன்னேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மிக உறுதியாக இதே கூட்டணியுடன் போட்டியிடும். தேவைப்பட்டால் மேலும் சில கட்சிகள் இந்த கூட்டணியில் சேரலாமே தவிர எந்த கட்சியும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியில போகாதுன்னு சொன்னேன். அதெல்லாம் கிடையாது, திமுக கூட்டணி உடஞ்சிரும் உடஞ்சிருந்தாங்க. இப்ப எந்த கூட்டணி உடஞ்சி நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அஇஅதிமுக கூட்டணி சுக்கு சுக்கா உடஞ்சு நிக்குது. இப்ப பாமகவுக்குள்ள ஏற்கனவே அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை நமக்கு தெரியும். இப்ப நேற்று அவர்கள் ஒரு வலிமையான கூட்டணி என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்ப ரொம்ப பிராக்டிக்கலா அதுக்குள்ள வருவோம். வலிமையான கூட்டணி யாரோடு அமைப்பதற்கு பாமகவிற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். பாமகவுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடியது இப்போ விசிகாவோடு அமைக்க முடியுமா? முடியாது. கம்யூனிஸ்டுகளோடு முடியாது. திமுகவோடு வாய்ப்பு இல்லை. விஜயோடு அதற்கும் வாய்ப்பு இல்லை. ஒருவேளை விஜயோடு அமைப்பாரோ? விஜய் கூட பேசுறாங்களோ? ஒருவேளை வாய்ப்பு இருக்கலாம், தெரியல. ஒருவேளை விஜய் அப்படி கூட யோசிக்கலாம். ஓபிஎஸ், அன்புமணி ராமதாஸ், விஜய் போன்றவர்கள்லாம் ஓரணியில் சேர்ந்து அப்படியான ஒரு, ஏன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு யார் பேசுறா? விஜய் அவர்கள் பேசுகிறார். அது திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் சொன்ன வார்த்தை, அவங்க பறந்துபட்ட இதுல சொன்னாங்க, அரசியல் பார்வையில சொன்னாங்க. அதை விஜய் சொல்கிறார். எங்களை நம்பி எங்களோடு கூட்டணிக்கு வருபவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்படும் யார் சொன்னா? ஆஹ் விஜய் சொன்னார். இப்ப அதை நோக்கி நகருகிறது எது? பாமக. எப்படின்னு நான் சொல்றேன். நேற்று அன்புமணி ராமதாஸ் பேசுவதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில வழக்கறிஞர் பாலு அவர்கள் பேசினார். அதுக்கப்புறம் அவர் வந்து பிரஸ்ஸையும் சந்திச்சார். அவர் என்ன சொல்றாரு? பக்கத்து மாநிலங்களை எல்லாம் உதாரணம் காட்டுகிறார். குறிப்பாக குமாரசாமி போன்றவர்களை உதாரணம் காட்டி பேசுகிறார். நாற்பது எம்எல்ஏக்கள் ஐம்பது எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றவர்கள் முதலமைச்சர்களாக வந்திருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள், அண்டை மாநிலத்தில் அது நடந்திருக்கிறது, அப்ப ஏன் தமிழ்நாட்டிலும் நடக்கக்கூடாதுங்கிறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? ஒரு ஒரு திமுக நிச்சயமா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், திமுக கூட்டணியில பாமக சேர போறது இல்ல, சேர்ந்தாலும் இவங்க சேர்க்க மாட்டாங்க, அவரும் சேர மாட்டாரு. சோ அந்த ஆப்ஷனை விட்டுருங்க. அதிமுக கூட்டணியில பாமக நீடிக்கலாம் அல்லது தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு, எல்லாருக்கும் இருந்துச்சு. இப்ப அதையும் எடப்பாடி பழனிசாமி உடைச்சிட்டாரு. அன்புமணி ராமதாசும் இன்னும் அதுக்குள்ள என்ன செய்யல, அஷூரன்ஸ் எதுவும் கொடுக்கல. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் தான் நீடிப்பதாக எதுவும் சொல்லல. இது இல்லாம அவர் ஒரு கூட்டணி கட்டுவதாக சொல்லுகிறார். அப்ப யாரோடு கட்டப் போகிறார்? நாம் தமிழரோட கட்ட முடியாது. ஏன்னா நாம் தமிழரோடு கூட்டணி சேரணும்னா நான் சீமான் தெளிவா சொல்லிட்டாரு, நான் கூட்டணியே கிடையாதுன்ட்டாரு. ஒருவேளை அப்படி கூட்டணி வந்தா கூட அவருடைய தலைமையை ஏற்றி அவரோட போகணுங்கிறாரு. அது அன்புமணி ராமதாஸுக்கு சிக்கல். அப்ப அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு டால் லீடரா நினைக்கிறாரு. அப்ப சீமானோட போக வாய்ப்பு இல்லை. அப்ப வேற வாய்ப்பு யாரோட இருக்கிறது? விஜயோடு வாய்ப்பு இருக்கிறது. விஜய், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் ஓரணியில் திரண்டால் ஒரு ரெண்டரை வருஷம் நீங்க முதலமைச்சர், ஒரு ரெண்டரை வருஷம் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர், ரெண்டரை வருஷம் விஜய், ரெண்டரை வருஷம் அன்புமணி ராமதாஸ், அப்படி ஒரு அப்படிதான் கர்நாடகால நடந்துச்சு. அதைத்தான் அவர் மறைமுகமா மேற்கோள் காட்டுறாரு. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அப்படியே இல்லை என்றாலும் கூட ஒரு துணை முதலமைச்சர் லெவலுக்காவது வாங்கிடலாம். ஐயா அன்புமணி ராமதாச பச்சைமையில தானே கையெழுத்து போடணும், முதலமைச்சராகவே தான் கையெழுத்து போடணும் கட்டாயமா என்ன? ஒரு துணை முதலமைச்சர், இணை முதலமைச்சர், உதவி முதலமைச்சர், ஏதோ ஒரு அமைச்சர் அப்படின்னு ஒண்ணு வாங்கி போட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டிருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. ஆனா இங்க என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் பாமகவும், ஆனா இங்க என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயும் பாமகவும் ஓரணியில சேர்றாங்கன்னு வைங்க. வட மாவட்டத்துல விஜயும் பாமகவும் ஓரணியில சேர்வதனால சில தொகுதிகள்ல டஃப் ஃபைட் நிச்சயமாக, ஒருவேளை அப்படி சேர்ந்தால் டஃப் ஃபைட் ஏற்படும் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அதே அளவிற்கு திமுக மிக அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி தரும் அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவிற்கு எதிரான வாக்குகள் பல முனையா பிரியும், பல முனையா பிரியும். அப்படி பெரிய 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 திமுகவினுடைய வெற்றி இன்னும் வெற்றியினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்லும். சோ அது நோக்கி திமுக நகரும். இதுல பிரதானமா ஒரு கேள்வி எழுகிறது, சார் அப்ப அதிமுக பாஜக கூட்டணியில பாமக இடம்பெறவில்லை என்றால் பாஜகவோட நிலைமையெல்லாம் என்ன ஆகும்? பாஜக ரெண்டு மூணு சீட்டு மேற்கு மாவட்டத்திலேயே வட மாவட்டத்திலேயே வாங்குதுன்னு வைங்க, என்ன ஆகும்? பாமக இல்லைன்னா பாஜக எல்லாம் வெற்றி பெறவே முடியாது இல்லையா? ஏன்னா அதிமுக கூட்டணியில அதிமுகவுக்கு அடுத்தபடியாக வலுவான வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சின்னா பாட்டாளி மக்கள் கட்சி, நாலரை பர்சன்டேஜ் கிட்ட வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்க இல்லைன்னா என்ன ஆகும்? அப்ப பாஜக அன்புமணி ராமதாஸ் வெளியில விடுமா? போறதுக்கு சம்மதிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சம்மதிக்காது பாஜக. ஏன்னா பல வழக்குகள் எல்லோர் மீதும் நிலுவையில் இருக்கிறது. குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் மீது அந்த மருத்துவக் கல்லூரிக்கான இடங்களை அதிகப்படுத்தியது தொடர்பான வழக்கெல்லாம் இன்னமும் நிலுவையில் இருக்கிறது, மருத்துவக் கல்லூரி வழக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியை பாட்டாளி மக்கள் கட்சி நினைத்தாலும் வெளியேற விடாது. அப்ப கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணியில தான் பாமக நீடிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்படும். அண்ணாச்சி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, விஜயோட போவாரா அதிமுக பாஜகவோட போவாரான்னு கேட்டா, அன்புமணி ராமதாஸ் விஜயோடு போக வேண்டும் என்று விரும்பினாலும் அமித்ஷா அதை செய்வாரா? சரி, அமித்ஷாவும் அப்படி ஒரு முடிவுக்கு வர்றார்.
விஜயோடு அன்புமணி ராமதாஸ் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்றார் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கும். அந்த காரணத்தை தான் இப்ப நான் சொல்ல போறேன். இதுதான் பிரேக்கிங். இதை நான் எல்லா டிவி டிபேட்லயும் சொல்லிட்டு வர்றேன். அதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான் பாஜகவின் பிரதான நோக்கம். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது பாஜகவின் எண்ணம் அல்ல. அதைத்தான் நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாக சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு முக்கியம் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் தான் முக்கியம்னு சொல்லிட்டார். அப்ப அதிமுக இங்க கொண்டு வந்து ஆட்சியில உட்காந்து வைக்கணும்னு பாஜக நினைக்கல. அதிமுக மேலும் பலவீனப்பட வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. ஏன்? அதிமுக பலவீனப்பட பலவீனப்பட பலவீனப்படத்தான் அந்த வாக்குகளை பாஜக தன் பக்கம் இழுக்க முடியும் என்று நம்புகிறது. அந்த வாக்குகளை வாங்கி வெற்றி பெறலாம் என்று நம்புகிறது. அதுக்கு ஒரு தேர்தல் தள்ளி போனாலும் பரவாயில்ல. எனவே அதிமுகவை பலவீனப்படுத்தணும். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, பாஜக, தேமுதிக என்று ஒரு வலிமையான கூட்டணி உருவானால் அதிமுக மீண்டும் வலுப்பெறும், பலம் பெறும். பாஜக அதை விரும்பல. ரெண்டே விஷயம்தான். விஜயோடு பாமக கரம் கோர்த்தால் அமித்ஷாவினுடைய அனுமதி இல்லாமல் அது நடக்காது. தெளிவா புரிஞ்சுக்கங்க. சரி, வேண்டாம், நம்ம வேற ஒரு பிளான் வச்சிருக்கோம், பிளான் பி வச்சிருக்கிறோம், ஒழுங்கா நீங்க எங்கே இருங்க, அதிமுக பாஜக கூட்டணியிலேயே இருங்கள் என்று அமித்ஷா சொன்னால் பாமக அதிமுக பாஜக கூட்டணியில் நீடிக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில் நீடிக்க போகிறதா, இல்லை விஜய் உள்ளிட்டவர்களோடு கூட்டணி அமைக்கப் போகிறதா என்பதை முடிவு செய்வது அன்புமணி ராமதாஸ் அல்ல, அமித்ஷா. அமித்ஷா போடுற பிளானை இவங்க எல்லாரும் என்ன செஞ்சு வரணும், இம்ப்ளிமெண்ட் பண்ற இடத்துலதான் இருக்கிறார்களே தவிர இவர்கள் எதையும் சுயமாக முடிவெடுத்து செய்யக்கூடிய இடத்துல அதிமுகவும் இல்ல, பாமகவும் இல்லை. சோ அது இது புரிஞ்சுக்கிட்டு தான் யார் கத்துறா, ஐயா ராமதாஸ் கத்துறாரு, கட்சியை வந்து காலி பண்ணிடுவார் அன்புமணி ராமதாஸ், கட்சியை ஒண்ணுமில்லாம ஆக்கி விடுவார் என்ற அச்சமும் பயமும் ஐயா ராமதாஸுக்கு இருக்கிறது. அதனாலதான் அன்புமணி ராமதாஸ் என்ன செய்யறாரு, அவரு திட்டிக்கிட்டே இருக்கிறார். சோ இது ஒரு பக்கம். இதுக்கு இடையில ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் நேற்று பேசிக்கிட்ட பொழுது எம்ஜிஆர் அவர்களை எம்ஜிஆர் அவர்களை இயக்கியதும் அல்லது எம்ஜிஆர் அவர்களோடு நின்றதும் பார்ப்பனிய சக்திகள், எம்ஜிஆர் அவரை அரசியலில் இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டதுல பார்ப்பனிய சக்திகளின் பங்கு இருக்கிறது என்பது போன்ற ஒரு வாதத்தை வைத்து விட்டார் நேற்று. உடனே எடப்பாடி பழனிசாமி கொதித்தெழுகிறார், ஐயோ இது நியாயமா அப்படின்னு விசிகாக்கிற கட்சியை அழிஞ்சு போனா சாபம் கொடுக்குறார். இதை பல முறை பல விவாதங்கள்ல தமிழ் கேள்வியில பல வீடியோக்களை நான் என்னை போன்றவர்கள் தொடர்ந்து சொல்லி வந்த ஒன்றுதான். நேற்று திரு திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்து என்பது சமூக நீதி சிந்தனையாளர்கள் பலரும் இதை பல மேடைகளில், not only me, நான் தமிழ் கேள்வியில சொன்னேங்கிறது இல்ல, இதை மாதிரி சமூக நீதி பேசக்கூடிய பலரும் இதை ஏற்கனவே பேசிட்டு வரக்கூடிய ஒரு கருத்து தான்.
ஒரு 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 லீடர், ஒரு மிக பெரிய கட்சியினுடைய தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அதை பேசுகின்ற பொழுது நேற்று அது ஒரு பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அது என்ன செஞ்சிருக்குது, அச்சுறுத்தி இருக்கிறது. எம்ஜிஆர் பார்ப்பனர் பார்ப்பனிய சிந்தனை கொண்டவர்களால் இயக்கப்பட்டாரானா? ஆம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்த போது உள்ளபடியே பார்ப்பனியம் ஆடி போனது. ஏனென்றால் பார்ப்பனிய எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக அடிப்படையாக மிக முக்கிய நோக்காக கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்தியாவில் வென்று ஆட்சியை பிடிக்கிறது என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மற்ற ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. வர்க்க வேறுபாடுகளை களைவது மட்டும்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நோக்கம். அது மட்டும்தானா அது பிரதான நோக்கம் வச்சுக்கோங்க. அவர்களுக்கு நிறைய நல்ல நோக்கம் இருக்கிறது. வர்க்க வேறுபாடுகளை களைவது, முதலாளித்துவ சிந்தனைகளை ஒழிப்பது, கார்பரேட், இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பிரதான பார்வையா இருக்குது, சிக்கலா இருக்குது. ஒவ்வொரு கட்சிக்கும் இப்படி ஒவ்வொரு பார்வை இருக்குது. பாஜகவிற்கு ஹிந்துத்துவ கொள்கைகளை நிறுவுவது இப்படி இருக்குது. இந்தியாவில் முதல் முறையாக ஒரே ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆரிய பார்ப்பனிய வர்ணாசிரம கோட்பாட்டை எதிர்த்து உருவான ஒரு இயக்கம், ஒரு கட்சி. அந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சியிலும் அமர்கின்ற பொழுது பார்ப்பனியத்தால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்ப அண்ணா மறைந்த பிறகு சரியாயிடும் நினைக்கிறாங்க. கலைஞர் எந்திரிச்சு வர்றாரு. என்னடா இது பெரிய சிக்கலா இருக்கு, கலைஞர் is more than, என்ன சொல்றது இவர், Stalin is more than dangerous than Karunanidhi அப்படின்னு ஹெச் ராஜா சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி Kalaignar is more dangerous than Anna அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பட்டுச்சு. அப்ப கலைஞரை எப்படி பலவீனப்படுத்துவது என்று வருகின்ற பொழுது மிகப்பெரிய புகழ் வெளிச்சம், மிகப்பெரிய நட்சத்திர வெளிச்சம் இருந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை கலைஞருக்கு எதிராக நிறுத்தியது பார்ப்பனியம், கொண்டு போய் நிறுத்திச்சு. அதனால நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எம்ஜிஆர் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் இந்த பார்ப்பனிய சக்திகள் அவருக்கு எந்த தொல்லையும் கொடுத்திருக்க மாட்டாங்க, ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க. அவர் அதனாலதான் முன்னேறிய வகுப்பினர்களுக்கான பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார். அதன் பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் தோல்வி, இரண்டு இடங்களில் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற்றது, மற்ற எல்லா இடங்களிலும் திமுக அணி வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் இருக்கும்போது திமுக வெற்றியே பெறவில்லை என்பது போன்ற ஒரு கருத்தை தொடர்ச்சியா வைக்கிறாங்க. அப்படி இல்ல, நாடாளுமன்ற தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழக அணி வெற்றி பெற்றிருக்கிறது, மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் மிகப்பெரிய உள்ளாட்சி இடங்களை கைப்பற்றியது எம்ஜிஆர் இருக்கும் போதே. அப்ப எம்ஜிஆர் அடுத்தடுத்து வந்த சட்டமன்ற தேர்தல்களில் எப்படி வெற்றி பெற்றார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தேர்தலுக்கு போது எம்ஜிஆர் இவங்க இந்திரா காந்தியோட கூட்டணி, இந்திரா காந்தியை சுட்டுட்டாங்க. அந்த அனுதாபத்தில் ஒரு முறை பெரும் வாக்குகளை அவர் பெற முடிந்தது. ஒரு முறை இவர் என்ன செஞ்சாரு, மருத்துவமனையில போய் படுத்துட்டாரு, உடம்பு சரியில்லை. அப்கோர்ஸ் படுத்துட்டார் மீன்ஸ் அவருக்கு முடியல.
அப்ப அந்த நேரத்தில் எழுந்த அனுதாப அலை, இப்படி இந்த அனுதாப அலைகளால் அதிமுக பல நேரங்களில் என்ன செஞ்சிருக்கு, வாக்குகளை பெற்றிருக்கிறதே தவிர நாடாளுமன்ற தேர்தலிலும் உள்ளாட்சி தேர்தலிலும் திமுக எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது இமாலய வெற்றியை பெற்றது உண்டு. சோ எம்ஜிஆர் இயக்கியது அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதன் பின்னாலும் வலதுசாரி சிந்தனையாளருடைய கருத்து இருந்துச்சு. அன்னைக்கு வந்து தினத்தந்தி பத்திரிகையை தவிர பெருவாரியான பத்திரிகைகள், ஊடகங்கள் முன்னேறிய வகுப்பினருடைய கைகளில் தான் இருந்தன. அவங்கதான் பத்திரிகை துறையில துறையில வந்து கோலோச்சினார்கள். அப்ப அவங்க தான் கருத்துருவாக்கத்தை செய்வார்கள். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவை முன்னிறுத்தியது அவர்கள் தான். ஜெயலலிதாவை அஇஅதிமுக தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்தது அவங்க தான். தொண்ணூத்தி ஆறுல துக்ளக் சோ போன்றவர்கள் அன்றைக்கு கலைஞர் பக்கம் நின்றதற்கு காரணம் ஜெயலலிதா எதிர்ப்பல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும், ஜெயலலிதா எதிர்ப்பா இல்லவே இல்லை. ஜெயலலிதாவோடு திருமதி வி கே சசிகலா அம்மையார் நின்றார். திருமதி வி கே சசிகலா அம்மையார் அவரோடு நின்று விட்டு இந்த பார்ப்பனர்களை, பார்ப்பனிய சித்தாந்தம் கொண்டவர்களை அவர் என்ன செய்யற, உள்ளே விடல. முழுக்க அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, சுத்தி நின்ட்டாங்க. அப்போ இவர்களுடைய பார்வை என்ன, அவங்க அவங்களுடைய அவங்க குடும்பத்தில இருந்து அவங்க ஃபேமிலியில இருந்து அவங்க ஆத்து பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. யார? மேடம் ஜெயலலிதாவை. அப்ப நம்ம ஆத்து பொண்ணு ஒண்ணு வந்து நிக்கிறா சீஃப் மினிஸ்டரா, நம்மால வந்து அவங்க அவங்களோட எந்த அதிகாரத்தையும் வந்து என்ன செய்ய முடியல, பங்கிட்டுக் கொள்ள முடியவில்லை, அவர்களோடு போய் நிற்க முடியவில்லையே. அதற்கு தடையாக திருமதி வி கே சசிகலா அம்மையாரும் அவருடைய குடும்பமும் நிற்கிறதே அப்படிங்கிற கோபம் தான் இவங்க எல்லாருக்கும். அப்பதான் தொண்ணூத்தி ஆறுல என்ன செஞ்சாங்க, ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக இவர்கள் எல்லோரும் ஒன்னா வந்தாங்க. தொண்ணூத்தி ஆறுல இமாலய வெற்றி திராவிட முன்னேற்ற கழகம். பயந்துட்டாங்க, ஐயோ கோவப்பட்டு தப்புண்டோமோ, இவர் என்ன இவர் வந்த உடனே என்னெல்லாமோ பண்றாரு அப்படின்னு பதறினாங்க. அப்ப உடனே என்ன செஞ்சாங்க, திருப்பி மாத்து அப்படியே திருப்பி ஜெயலலிதா அம்மையாருக்கு ஆதரவாக இவர்கள் எல்லோரும் மாறினார்கள். சோ எதுக்கு சொல்றேன்னா, அதன் பிறகு ஜெயலலிதா மேடத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க பின்னாடி இதே பார்ப்பனிய சித்தாந்தம் கொண்டவர்கள் இருந்தார்கள். அதனாலதான் ஆடு கோழி பலியிட தடை, மதமாற்ற தடை சட்டம், ராமர் கோயில் கட்டுவதற்கு கரசேவைக்கு உதவியது, இதெல்லாம் எப்ப எல்லாம் ஜெயலலிதா பீரியட். அப்போ அஇஅதிமுக என்பதே ஒரு விதத்துல என்னதான், ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட சாஃப்ட் வலதுசாரிகள் அப்படி வச்சுக்கலாம், சாஃப்ட் ஹிந்துத்துவா அப்படித்தான் அவங்க பெரியாரை அண்ணாவை கையில் வைத்துக் கொண்டு, ஆனா அந்த கொள்கையை முழுக்க நாங்க நிறைவேற்ற மாட்டோம், அப்படி கொஞ்சம் அப்படி லாலா லாலான்னு கொண்டு போங்கிற மாதிரியான ஒரு இயக்கம் தான் அது. அதைத்தான் நேற்று திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். அதில் தவறு ஒன்றும் இல்லை. அவருக்கு எதிராக இங்கே எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் கொந்தளிக்கிறார்கள் என்பதையும் சொல்லி, தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுதான் இருக்கிறது, நெருங்கி விட்டது தேர்தல். விழிப்போடு இருக்க வேண்டிய தேவை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. காரணம், தேர்தல் ஆணையத்தின் தெல்லுமுள்ளுகளை ராகுல் காந்தி தோலுரித்து காட்டியதை நாம் பார்த்தோம். மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம் இது என்பதை சொல்லி, ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய நேரமும் இது என்பதை சொல்லி உறக்கச் சொல்லி, மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்றும் கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.